டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் கிர்லோஸ்கர் பவர் டில்லர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கில்லோஸ்கலா மேகா டி ஃபிஃப்டீன் மாடல் பவர் டில்லர் ஒரு பணிக்கு வந்திருக்காங்க வண்டியுடைய ஹெச்பி பதினஞ்சு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க கிர்லோஸ்கலா மேகா டி ஃபிஃப்டீன் மாடல் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்ட் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே